அத்தியாயம் 11. சகோதரி கேத்தரின் பாக்ஸ்டர். வானங்களில் யுத்தம். பரிசுத்தாவியானவர் என்மேலிறங்கியதால் மறுபடியும் நரகத்துக்குள் சென்றோம். இயேசப்பா கூறினார், அநேகாத்துமாக்கள் பில்லிசூனியம், மாயவித்தை, மற்ற தெய்வங்களை சேவித்தல், கீழ்ப்படியாமை, அவிசுவாசம், குடி, மாம்சத்திலும் ஆவியிலும் கரை இவற்றால் இங்கு உள்ளனர். வா, உனக்கு ஒரு மறைப்பொருளை காட்டி விவரிப்பேன். தீய சக்திகளுக்கு விரோதமாய் எப்படி ஜெபிப்பதென்று காட்டுவேன் என்றார். தீய இருதயத்திற்கடுத்ததான நரகத்தின் பகுதிக்குச் சென்றோம். இயேசப்பா, சீக்கிரம் நாம் நரகத்தின் தாடைகளுக்குள் செல்லிருக்கிறோம். நரகம்தானாகவே மிகவும் பெரிதாகிவிட்டதென்பதை எல்லோருக்கும் தெரிவிக்க விரும்புகிறேன். கண்டு விசுவாசி என்றார். ஒரு திறந்த தரிசனத்தைக் கண்டேன். இதில் இயேசப்பாவும் நானும் பூமிக்கு மிகவும் மேலிருந்து ஆகாயத்தை பார்த்து கொண்டிருந்தோம். அதில் மிகுயரத்தில் ஒரு ஆவிக்குரிய வட்டம் தெரிந்தது. சாதாரண கண்களால் அதை காண முடியாது. ஆவிக்குள்ளிருந்து நான் அதை நன்கு காண முடிந்தது. அத்தரிசனம் வானமண்டலங்களில் உள்ள மண்டலங்களில் துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் தொடர்புடையது எனறிந்தேன். நான் தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தபோது அநேக வட்டங்கள் இருந்ததை காண முடிந்தது. முதல் வட்டத்தில் அநேக சுத்தமான தீயாவிகள் காணப்பட்டன. அவை சூனியக்காரிகளின் ரூபமாக மாறின. அவை வானத்தில் பறந்து மிகுந்தாவிக்குரிய சேதத்தை விளைவித்தன. என் நாமத்தினால் என் பிள்ளைகளுக்கு இத்தீய சக்திகளின் மேல் வல்லமை அளிக்கிறேன். எப்படி ஜெயிப்பதென்று கவனித்து கற்றுக்கொள் என்று உரைத்த இயேசப்பாவின் குரலை கேட்டேன். மற்றொரு வட்டத்திலிருந்து ஒழுங்கற்ற வினோதமான ஒரு உருவம் தோன்றி இங்கும் அங்கும் வேகமாகச் சுழன்று மாயசக்தியால் மக்களை மயங்க செய்து கொண்டிருந்தது. அப்பொழுது ஒரு பேய் எழுந்து வந்து பூமிக்கு தீய காரியங்களை செய்து கொண்டிருந்தது. அதற்கு சூனியக்காரனின் சக்தி இருந்தது. அவன் திரும்புவதும் சிரிப்பதுமாயிருந்து தன் கையில் பிடித்திருந்த ஒரு மந்திர கோலினுதவியால் பலவிதமான மக்கள் மயங்கும்படி செய்து கொண்டிருந்தான். அவனை மற்ற தீய சக்திகள் சேர்ந்து கொண்டதைக் கண்டேன். சாத்தான் அவர்களுக்கு அதிக வல்லமையை கொடுத்தான். இயேசப்பா கூறினார், இதோ நீங்கள் பூமியில் கட்டுவதெதுவோ அதை மேலே நான் கட்டுவேன். இக்கடைசி காலங்களில் பரிசுத்தவான்களின் ஜெபங்கள் வல்லமையுள்ளதாயிருக்க வேண்டுமானால் சாத்தான் கட்டப்பட வேண்டும் என்றார். மற்றொரு வட்டத்திலிருந்து மற்றொரு பில்லி சூனியக்காரன் எழும்பி கட்டளைகள் கொடுக்க ஆரம்பித்தான். அவன் பேசும்போது பூமியின் மேல் அக்கினியும் மழையும் விழுந்தன. அவன் அநேக பொல்லாங்கான காரியங்களை பேசி பூமியில் உள்ளவர்களை வஞ்சித்தான். நான் பார்த்து கொண்டிருந்தபோது மேலும் இரண்டு தீய சக்திகள் அவனைச் சேர்ந்து கொண்டன. இவையெல்லாம் வானமண்டலத்தின் துரைத்தனங்களும் அதிகாரங்களுமாகும். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தீங்கு செய்யக்கூடியிருந்த பில்லிசூனியக்காரிகளுக்கு இவைகள் தங்கள் வல்லமையை கொடுத்தன. அந்தகார வேலை செய்பவர்கள் அவர்களைச் சுற்றி கூடினர். இந்தாவிகள் தங்கள் விருப்பம் போல் வந்து போய் கொண்டிருந்தன.
பரிசுத்தாவியானவர் ஒரு பெரிய உண்மையை உனக்கு வெளிப்படுத்தப் போவதால் கூர்ந்து கவனி என்றார் ஏசப்பா. அத்தரிசனத்தில் பூமியில் பயங்கரமான காரியங்கள் நடப்பதை நான் கண்டேன். தீமை பலுகி பாவம் பெருகிப் போயிற்று. தீமையின் வல்லமை மனிதரை திருடவும் பொய் சொல்லவும் ஏமாற்றவும் ஒருவரையொருவர் புண்படுத்தவும் தீமை பேசவும் மாம்சத்தின் இச்சைக்கு ஆளாகும்படியும் செய்தது. எல்லாவிதமான தீமைகளும் பூமியில் அவிழ்த்துவிடப்பட்டன. ஏசப்பா பார்க்க மிகவும் பயங்கரமாக இருக்கிறதே என்றேன். ஏசப்பா, என் மகளே, என் நாமத்தில் தீமை பறந்தோட வேண்டும். தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள் என்றார். தீய சக்திகள் தங்கள் நீசத்தன்மையையும் புறங்கூறுதல் பழிகளையும் பூமியின் மேல் கொட்ட ஆரம்பித்தபோது பூமியில் உள்ள கர்த்தருடைய பிள்ளைகள் ஜெபிக்க ஆரம்பித்தனர். அப்பொழுது தேவனுடைய வார்த்தை தீயாவிகளுக்கு எதிராக வந்து அவர்களை பலமிழக்கச் செய்தது. மந்திரத்தால் கட்டப்பட்டிருந்தவர்களும் பாதாள சக்தியால் வல்லமை இழந்தவர்களும் பெலனடைய ஆரம்பித்தனர். அவர்களனைவரும் கூடி ஒரே குரலில் ஜெபிப்பது போல் ஜெபித்தபோது தேவனுடைய தூதர்கள் அங்கு வந்தனர். அப்பரிசுத்த தூதர்கள் அந்த துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் போரிட்டு அவர்களுடைய வல்லமையை அழித்தனர். ஒவ்வொரு வரிசையிலும் சுமார் 600 தூதர்களாகத் தோன்றினர். மனிதர்கள் தேவனில் நம்பிக்கை வைக்க வைக்க அத்தூதர்கள் முன்னேறினர். தேவன் அவர்களுக்கு கட்டளை கொடுத்தார். அவருடைய வல்லமை பராக்கிரமமுள்ளதாகிருந்தது. தம் மக்களுக்கும் தூதர்களுக்கும் சாத்தானுடைய கிரியைகளை அழிக்கும்படி மகாபலன் கொடுத்தார். ஆகாயத்திலே தேவன் தீமையை எதிர்த்து போராடினார். மக்கள் தேவனை நம்பி ஜெபித்தபோது தீய சக்திகள் அழிக்கப்பட்டன. அவநம்பிக்கை இருந்தபோது தீய சக்திகள் மேற்கொள்ள ஆரம்பித்தன. என் ஜனங்கள் விசுவாசம் வைத்து என்னோடும் அவர்களொருவரோடொருவரும் சீர்பொருந்தியிருந்தால் எல்லாவற்றையும் என் பிதாவின் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தலாம். வானமும் பூமியும் இசைந்தால் மட்டுமே நமெதிரிகளை அழிக்க இயலும் என்றார் ஏசப்பா. தேவஜனங்களுடைய துதிகள் பூமியிலிருந்து எழாரம்பித்தபோது தீய சக்திகள் பின்வாங்கின. கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் தங்கள் முழு இருதயத்தோடும் பிசாசின் தந்திரங்களுக்கு எதிராக ஜெபிப்பதை நான் கண்டேன். அப்பொழுது கட்டுகளும் சாபங்களும் உடைக்கப்பட்டு பரிசுத்தவான்கள் வெற்றி சிறந்தனர். நடந்தது என்னவெனில், தேவதூதர்கள் பேய்களோடும் அந்தகார லோகாதிபதிகளோடும் போராடியபோது பரிசுத்தவான்கள் ஜெபத்தின் மூலம் விடுவிக்கப்பட்டனர். ஜனங்கள் விடுவிக்கப்பட்டபோது துதிகள் எழும்பின. துதிகள் அதிக வெற்றியை கொண்டு வந்தன. ஜெபத்தின் வல்லமை உடனடியாக காணப்படாத போது துதிகள் நின்றன. அப்போது தீமை போராட்டத்தில் மேற்கொண்டது.
ஒரு தூதன் உரத்த சத்தமாய், ஆண்டவரே, உம்முடைய ஜனங்களின் விசுவாசம் வல்லமை குன்றியுள்ளது. சாத்தானின் பிடியிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டுமானால் அவர்களுக்கு விசுவாசம் அவசியம் தேவை. இரட்சண்யத்தின் சுதந்திரத்தின் மேல் கிருபையாயிருமென்றான். மறுபடியும் அத்தரிசனத்தில் தேவன் தமாவியை மாம்சமான யாவர் மேலும் ஊற்றுவதையும் ஜனங்கள் தாங்கள் கேட்ட எல்லாவற்றையும் அவர் தங்களுக்குச் செய்வாரென்று நம்புவதையும் அவரிலுண்மையாய் அன்பு கூறுவதையும் கண்டேன். தேவனுடைய வார்த்தைகளிலும் தேவனிலும் அவர்கள் விசுவாசம் வைத்ததால் தேவன் அவர்களை விடுவித்தார். தேவவசனம் வளர்ந்து பெருகிற்று. ஆண்டவர் விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும் என் வாக்கின்படி செய்ய நான் கவனமாயிருக்கிறேன். நீங்கள் உங்கள் பங்கைச் செய்தால் நான் என்னுடையதை நிறைவேற்றுவேன். என் ஜனங்கள் உண்மையில் தரித்திருந்து நல்ல போராட்டத்தை போராடினால் பெந்தெகொஸ்தே நாளில் நடைபெற்றது போன்ற அதிசயமான காரியங்கள் நடக்கும். என்னை நோக்கிப் கூப்பிடுங்கள், நான் கேட்பேன். நான் உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். நான் உங்களை நீதியிலும் உண்மையிலும் நிலைநிறுத்துவேன் என்றார். அத்தரிசனத்தில் கிறிஸ்தவ மக்கள் சிறு குழந்தைகளாய் பிறப்பதைக் கண்டேன். தேவதூதர்கள் அவர்களை தீங்கிலிருந்து காக்க அவர்கள் அருகில் நிற்பதைக் கண்டேன். சேனைகளின் தேவன் அவர்களுக்காக யுத்தங்களை நடத்தி வெற்றி சிறந்ததைக் கண்டேன். பிணக்குழந்தைகள் வளர்ந்து மகிமையில் தேவனுடைய வயல்களில் அறுவடை செய்வதைக் கண்டேன். கர்த்தருடைய வேலையை மகிழ்ச்சியான இருதயத்தோடு தேவனில் அன்பு கூர்ந்து அவரில் விசுவாசம் வைத்து அவருக்கு ஊழியம் செய்து நடப்பிப்பதைக் கண்டேன். பூமியின் முகத்திலிருந்து தீமையை முற்றிலும் ஒழிக்க தேவனுடைய வார்த்தையும் கர்த்தருடைய தூதர்களும் சேர்ந்து கொள்வதையும் நான் கண்டேன். சகலமும் கர்த்தருடைய பாதத்தின் கீழ்ப்படுத்தப்பட்டு பூமியெங்கும் சமாதானம் நிலவுவதையும் நான் கண்டேன். பிதாவானவர் தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்மெல்லாருக்காகவும் இயேசுவை ஒப்புக் கொடுத்தவர். அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பதெப்படி என்று வேதவசனம் குறிப்பிடுகிறது. பிரியமானவரே, வேதம் இவ்வாறு கூறுகிறது. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். தம்முடைய குமாரன் அநேக சகோதரர்களுக்குள்ளே முதற்பேரானவராக இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். பிரியமானவரே, நீங்களும் பரலோக ராஜ்யத்திற்கென்று முன்குறித்தவராக இருக்கும்படி அவரை ஏற்றுக்கொண்டு அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவர் சித்தம் செய்பவராக மாறுவீராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில். அடுத்த பகுதி பார்க்க.